வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து UPSC civil service எக்ஸாமில் interview நடத்தப்பட்ட டிரான்ஸ்கிரிப்ட், அதை வந்து கேள்விகளை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த எபிசோடில் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டு, அது வந்து 2 ஜனவரி ஆஃப்டர்நூன் நடந்தது. போர்டு வந்து ஸ்ரீ ராஜீவ் நயன் சௌபே அவருடைய போர்டு. அவர் வந்து ஃபோர்த்து பர்சனாக போயிருக்கார். ஒரு 30-35 நிமிஷம். வந்து 5 மெம்பர்ஸ் இன்க்ளூடிங் சேர்மன், ஒரு 4 மேல், ஒரு female, and is from Haryana and Delhi. இதெல்லாம் அவங்களுடைய டிஏஎஃப்ல இருக்கக்கூடியது ஃபேக்டர்ஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் வந்து is a basically doctor and quizzing and Formula One. ஏன்னா I think அவருடைய டிஏஎஃப் எழுதியிருப்பார் நினைக்கிறேன், மேபி அண்ட் ஹாபி. ஓகேங்களா? சேர்மன் வந்து கேட்கிறாரு. இவருடைய பேர் என்னன்னு தெரியல, நமக்கு தெரியல பார்த்தீங்களா? அதனால் இது ask his name and what your friends call you. So ஒரு வித்தியாசமான பேராக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் என்ன பேரை வச்சு கூப்பிடுவாங்க அப்படின்ட்டு இருக்காப்புல. அப்புறம் வந்து what is the outlay of Ayushman Bharat? So கவர்மெண்ட்டுடைய ஆயுஷ்மான் பாரத்தோடைய அவுட்லே எவ்வளோன்னு கேட்டிருக்காப்புல. நீங்கள் டாக்டர், அதான் மெயின் ரீசன். அந்த சுச்சுவேஷன் பேஸ்ட் கொஸ்டின் வந்து என்ன கொஸ்டின்னா, if you are home minister, you are given 7,000 crore, where will you? ஆக்சுவலாக it should have been health minister, not in home minister. I don't know, இப்படி தான் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். So 7,000 crore, where will you spend? Then the insurance scheme like Ayushman Bharat or primary health sector, justify. அடுத்த கேள்வி வந்து, do you really think that you can improve the primary health care system with 5,000 crore in 5 years? Maybe இந்த ஆன்சரில் அந்த கேள்வியை கேட்டிருப்பாங்க, அந்த கேள்வியில் இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி அடுத்த question, do you think investing in on primary health sector will get you votes in election? Maybe இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணால் என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த கம்பேரிசன். ஸோ it's like அவருடைய டிஏஎஃப், அவருடைய பர்சனாலிட்டி, அவருடைய பர்சனல் ஃபேக்டர்ஸ், இதை பற்றி இந்த கேள்விகள் கேட்டிருந்துருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து மெம்பர் 1 வந்து ஒரு லேடி, அவரே மேம் கொடுத்துருக்காரு. ஃபஸ்ட் கொஸ்டின் வந்து ask about the hospitals run by persons impersonating doctors. இது ஃபேக் டாக்டர் இருக்கு இல்லையா, டாக்டர் சொல்லிக்கிற மாதிரி. ஸோ இது வந்து it comes from recent case in Agarwal Medical Centre in Delhi. So அதே மாதிரி சில கவுண்டர் கொஸ்டின் அதில் கேட்டிருக்காங்க, அதை அவர் எழுதலை. இந்த நெக்ஸ்ட் வந்து what's a learning did you take from Uttarakhand tunnel collapse, இந்த சில்காரா டவல் அதை பற்றி, டனல் பற்றி. So 1 or 2 questions that he could not remember it. ரெண்டே ரெண்டு டாபிக் தான். ஒன்று வந்து ஃபேக் டாக்டர்ஸை பற்றி, இன்னொன்று வந்து இது உத்தரகாண்ட் டனல் கொலாப்ஸு. பட் ரெண்டுமே ரிலேட்டட் கொஸ்டின்ஸ். பட் இதுதான் மேஜரான question, but it's sub question வந்து இருந்திருக்கு. ஓகே, அடுத்து வந்து member 2, there are talks of health regulator, your views. இப்போ வந்து ஹெல்த் ரெகுலேட்டரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. And why has Formula 1 not prominent India? ஏன்னா அவர் வந்து மேபி அவருடைய டிஎஃப்எல் கொடுத்துருப்பார் ஃபார்முலா 1, அதனால் ஃபார்முலா 1 கார் ரேஸை பற்றி இருக்கும்னு நினைக்கிறேன் டெஃபினட்டாக. அதனால் டீட்டெயிலாக கேட்டுருக்காங்க. And what can be done to improve the above situation? So maybe அவர் இந்த டீட்டெயில் கொஸ்டின்ஸ் இருக்கும், அந்த கொஸ்டினை பேஸ் பண்ணி நெக்ஸ்ட்டு வந்து அவருடைய இந்த நெக்ஸ்ட் கொஸ்டின்ஸை ஃபாலோ அப் கொஸ்டின்ஸ் போயிருந்துருக்கு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் மெம்பர் 3 வந்து describe Formula 1 to me. So அது ஃபாலோ அப் கொஸ்டின். இப்போ நம்ம நிறைய டைம் நம்ம பேசுவோம். இப்போ வந்து ஒரு மெம்பர் ஒரு விஷயத்தை நம்ம பேசணும்னா அடுத்த மெம்பர் விட்டுறலாம், அடுத்த மெம்பர் அதை நம்ம எங்கேயாவது பேசி விட்டுருப்போம், அதை பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அது மாதிரி ஃபார்முலா 1 அப்படின்னா என்ன அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. அப்புறம் tell me 5 good things and 5 issues in Haryana. So it's அவருடைய ஹோம் ஸ்டேட் அப்படிங்கிறனால. பட் சேர்மன் வந்து பரவாயில்ல, it no that's 3 is enough, 3 3 is enough, மூணு மூணு விஷயம் சொன்னால் போதும் அப்படின்னு. Is in the disintegrated Pakistan good for us? Okay, உடஞ்ச ஒரு பாகிஸ்தான், பிரிந்து போன பாகிஸ்தான் ஓகேவா? Balochistan will come to India and cut off China and he got stuck to this multiple counter question. So இந்த இதை பேஸ் பண்ணியே பல கேள்விகள் வந்திருக்கு. ஸோ அதனால் மல்டிபிள் கொஸ்டின்ஸ் அதில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். Next member 4. Member 4 வந்து இப்போ G20 recent நடந்த G20 பற்றி ஒரு கேள்வி. So what did India achieve, இதனால் இந்தியா என்ன இது பண்ணி அச்சீவ் பண்ணிச்சு அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்புறம் வந்து why was it call people's presidency, ஏன் பீப்புள்ஸ் பிரசிடென்சி என்ன சொல்லியிருக்காங்க. அது மாதிரி chief secretary presidency meeting, annual meeting, அது வந்து who preside over it and where it took place, maybe கரண்ட்டாக நடந்ததுனால. And freebies about what are they, what is freebie, should they be allowed. இப்போ நார்மலாக இது வந்து இந்த கேள்வி வந்து ரொம்ப காமனான கேள்வி. நம்ம ஒவ்வொரு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு போர்டுலையும் இந்த மாதிரி கேள்வியை கேட்டு உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அதை எப்படி ஜஸ்டிஃபை பண்ணுறீங்க அப்படிங்கிறது கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க. ஆனால் இதில் இந்த ஃப்ரீபி கொடுக்கலாம், இந்த which are the major institutions and ministries will be keeping close eyes and freebies. So அப்புறம் இதை கவுண்டர் கொஸ்டின்ஸ் அதே மாதிரி. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து so chairman asked, okay, if you missed anything that important to tell us. So then he said you may go now. So our interview முடிஞ்சிச்சு, சேர்மன் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டார். It looks like very very ordinary, ரொம்ப பெரிய ரிகரஸான கேள்வியெல்லாம் கேட்ட மாதிரி தெரில. But it's normally. So being a doctor அவர் சம்மந்தமான கேள்விக்கு அதே மாதிரி டிஎஃப் பார்த்தீங்கன்னா பேசிக்கலாக இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே அவருடைய சப்ஜெக்ட் ரிலேட்டட், பட் கவர்மெண்ட் ஸ்கீமாக மாறிடுச்சு. அதே மாதிரி டிஏஎஃப் ரிலேட்டட், இதான் மேக்ஸிமம் கொஸ்டின். ஸோ ஒன்று ரெண்டு கொஸ்டின்ஸ் தான் அவே ஆல் மேக்ஸிமம். லைக் மெம்பர் 4 கேட்டது வந்து எல்லாமே it's a கரண்ட் ஈவெண்ட் சம்மந்தமானது. சரிங்களா? ஸோ நம்ம இதே மாதிரி இன்னொரு ஸ்டூடெண்ட்டோடைய ஒரு இன்டர்வியூ, அவருடைய பர்சனாலிட்டி டெஸ்ட் கொஸ்டின்ஸை பற்றி நம்ம பார்ப்போம். Thank you.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.